அவரை விட அதிகமாக வடிவேலுக்கு கடந்த காலங்களில் கூட்டம் கூடியிருக்கிறது. வடிவேலால் வெற்றி பெற முடியும். இந்த வெற்றிகரமான அந்த மாநாட்டை ஒட்டி அதற்கு பிறகு பல்வேறு ஊர்களில் ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடத்தி வருகிறோம்.
மறைக்காதீங்க மறைக்காதீங்க.
அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு இங்கே இந்த பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நடத்துகிறோம். வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பு வழங்கிய தீர்ப்பு பாரபட்சமான ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. பல்வேறு அமைப்புகள், மனிதநேய மக்கள் கட்சி உள்பட உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தோம். திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சியும் போன்ற கட்சிகளும் கூட அந்த வழக்கிலே இணைந்திருந்தார்கள்.
ஒய்டு போட்டு.
இந்த வழக்கில், அதாவது வக்ஃபு தொடர்பான வழக்கில் முஸ்லீம் அல்லாதார் வக்ஃபுல இடம்பெறலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்புல சொல்லியிருக்கு. இது ஏன் பாரபட்சமானது என்று நான் சொல்கிறோம் என்றால், இந்து அறநிலைத்துறை அறக்கட்டளைகள்ல, அதே போல சீக்கிய குருத்வாரா நிர்வாகத்துல அந்த மதத்தை சாராதவர்கள் யாருமே இடம்பெற முடியாது. ஆனால் வக்ஃபு என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்கள், தனவந்தர்கள், முன்னோர்கள் அவர்கள் கொடுத்த ஒரு அறக்கட்டளை. அதை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த அறக்கட்டளையில முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம் என்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு பாரபட்சமானது. இந்த தீர்ப்பு இன்னொரு வகையில அபத்தமானது. முஸ்லிம்கள் வக்ஃபு கொடுக்கலாம், அவர்கள் 5 ஆண்டுகள் இஸ்லாத்தை கடைபிடிக்கப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று திருத்த சட்டம் சொன்னது. அதை எதிர்த்து தான் இந்த வழக்கு. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, முஸ்லீம்கள் யார், முஸ்லீம்கள் மட்டும்தான் வக்ஃபு கொடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய அதே உச்சநீதிமன்றம் இன்னொன்றையும் சொல்கிறது. வக்ஃபு அளிப்பதற்கு 5 ஆண்டுகள் முஸ்லீம்களாக இருக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஆனால் யார் முஸ்லீம் என்பதை வரையறை செய்யக்கூடிய சட்டத்தை மாநில அரசுகள் ஏற்றும் வரை நாங்கள் இதை அனுமதிக்கிறோம், அதாவது முஸ்லீம்கள் வக்ஃபு செய்யலாம் என்று அனுமதிக்கிறோம்னு சொல்றாங்க. முஸ்லீம்கள் யார் என்பதை வரையறை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை மாநில அரசுகளுக்கு வழங்கியிருப்பது அபத்தமானது. ஏனென்றால் பல்வேறு மாநிலங்களில் முஸ்லீம் விரோத பாஜக அரசுகள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு விருப்பமானவர்களை மட்டும் முஸ்லீம்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மட்டுமே வக்ஃபு செய்யக்கூடிய ஒரு நிலையை இது உண்டாக்கி இருக்கிறது. எனவேதான் இந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அதற்குரிய இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். நவம்பர் மாதம் இறுதி விசாரணை நடைபெறும் போது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
நிறைய கட்சிகளோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. உங்க கட்சி
இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஏறத்தாழ 400 கட்சிகளுடைய பதிவை ரத்து செய்திருக்கிறது. இதற்கு அவர்கள் இரண்டு பிரிவுகளை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய 29A பிரிவை சொல்கிறார்கள். அதே போல அரசமைப்பு சட்டத்தினுடைய 324வது பிரிவை சொல்கிறார்கள். அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 29A எங்கேயுமே பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியை அந்த பதிவை நீக்கலாம் என்று எந்த ஒரு இடத்திலையுமே சொல்லப்படவில்லை என்பது முதல்ல நான் தெளிவுபடுத்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அடுத்து 2000ல காங்கிரஸ் கட்சி தொடுத்த ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதுல என்னன்னா, ஒரு தவறுதலாக மோசடித்தனமாக தவறான தகவல்களை கொடுத்து ஒரு கட்சி பதிவு செய்யப்படுமையானால் அந்த பதிவை ரத்து செய்யலாம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனால் எந்த இடத்திலையுமே தேர்தல் ஆணையத்துக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சியை ரத்து செய்வதற்கான அங்கீகாரம் எங்கேயுமே கொடுக்கவில்லை. இது ஒரு ஜனநாயகத்தினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சி 2009 முதல் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில சொந்த சின்னத்துல போட்டியிட்டு இருக்கிறது. பல்வேறு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளிலையும் சொந்த சின்னத்துல போட்டியிட்டு பேரூராட்சி மன்ற தலைவர்களாக, நகராட்சி கவுன்சிலர்களாக, மாநகராட்சி உறுப்பினர்களாக மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டுதோறும் சரியாக முறையாக வருமான வரித்துறைக்கு நாங்கள் கணக்குகளை சமர்ப்பித்து வருகிறோம். இந்த சூழல்ல தேர்தல் ஆணையத்தை பற்றி நாடு முழுவதும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தினுடைய அபத்தங்களை அதில் தேர்தல் ஆணையம் செய்து வரக்கூடிய முறைகேடுகளை எல்லாம் அம்பலப்படுத்துகிறார். அதை திசை திருப்புவதற்காக வேண்டி பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கான அந்த பதிவை ரத்து செய்யக்கூடிய ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. 30 நாள் அவகாசம் தந்திருக்கிறார்கள். மேல்முறையீடு செய்வதற்கு. மேல்முறையீடு செய்து நிச்சயமாக ஜனநாயகம் வெல்லும் என்று நம்புகிறேன்.
தவெக தலைவர் வந்து இப்போ வந்து மக்களை சந்திச்சுட்டு வர்றாரு. அவங்களுக்கு அவரு கூட்டம் வந்து இப்போ அதிகமாக கூட்டம் கூடுறாங்க. அதெல்லாம் வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா?
அவரை விட அதிகமாக வடிவேலுக்கு கடந்த காலங்களில் கூட்டம் கூடியிருக்கிறது. வடிவேலால் வெற்றி பெற முடியும்.